Hi friends, welcome to Green Aura Garden. ஆக்சுவலாக ரொம்ப நாள் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கார்டன் சேனலில் வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணி. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வீட்டில் இந்த marikolundhu செடி வந்து வைக்கணுங்க ரொம்ப ஆசையாக இருக்கும். ஸோ என்னோட பழைய வீடியோஸில் வந்து நான் வந்து அந்த மருகுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த செடி வந்து வளர்த்தி நான் காமிச்சிருந்தேன். ஸோ அதை பார்த்து நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனும் சரி, இல்லை நம்மளோட ஷாப் இருக்கு இல்லைங்களா, ஸோ அதோட வாட்ஸ்அப்பில் வந்து என்கொயரியில் ஒரு சிலர் வந்து கேட்பாங்க, நீங்கள் வந்து கொரியரில் வாங்கி சென்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கூட ஒரு சிலர் கேட்பாங்க. பட் ஆனால் எனக்கே இத்தனை நாள் தெரியாமல் இருந்த ஃப்ரெண்ட்ஸ், இந்த marikolundhu வந்து இவ்வளோ ஈஸியாக வளர்த்தலாம் அப்படிங்கிறது வந்து சமீபமாக நானே இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதை பற்றி உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் இதுக்காக தேடி அலையணுங்கிற அவசியம் கிடையாது, வீட்லேயே நீங்கள் ஈஸியாக வளர்த்தலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, marikolundhu வந்து நல்லா வாசனையாக இருக்கக்கூடியது. ஸோ அதுலேயுமே ஒரு சிலருக்கு கன்ஃபியூஷன் இருக்கும், எது marikolundhu எது மருகு அப்படிங்கிறது மாதிரி சொல்லுவாங்க, டவுட்ல வந்து கேட்பாங்க. ஆக்சுவலாக மறிக்கொழுந்துங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த இலை வந்து ரொம்ப குட்டி குட்டியா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது போல அது வந்து நல்லா ஸ்டெம், அந்த குச்சி மட்டும் நல்லா வளர்த்தியா இருக்கும். இலையில பார்த்தீங்கன்னா அதோட இலைகள் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும். ஸோ இது போல இருக்கிறதா வந்து marikolundhu. So இதுதான் நிறைய பேர் வந்து என்கிட்ட என்கொயரிக்கு வரும்போது சரி, ஆக்சுவலாக நான் பார்த்தீங்கன்னா பூஜா ப்ராடக்ட்ஸை கேட்க தான் என்கொயரி வர நினச்சேன். பட் ஆனால் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செடி வந்து நீங்கள் காமிக்கக்கூடிய அந்த நர்சரி ஷாப்ல வந்து இருக்குமா, கிடைச்சா எங்களுக்கு வந்து வாங்கி கொரியர்ல சென்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நானுமே ஒரு சிலருக்கு வந்து வாங்கி சென்ட் பண்ணியிருக்கேன். நான் மும்பைக்கெல்லாம் வந்து சென்ட் பண்ணியிருக்கேன். பட் இப்போதான் எனக்கு சமீபமாக தெரிஞ்சு, நான் சொன்னேன் இல்லைங்களா, இதையுமே வந்து இவ்வளோ ஈஸியாக வளர்த்தலாங்கிறது எனக்கு ரீசெண்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சுது. வரலட்சுமி நோம்பு அப்போ பார்த்தீங்கன்னா பூஜைக்கு வைக்கிறதுக்காக இது போல் marikolundhu வந்து வாங்கியிருந்தோம். ஸோ அது வந்து நான் வந்து நல்லா பஞ்சாக ஒரு கட்டு போல் வாங்கியிருந்தேன். அதில் பாதி வந்து மீதி ஆயிடுச்சு. சரி, அதை அப்படியே வைக்கிறதுக்கு பதிலாக அதை மண்ணில் வந்து அம்மா வந்து சொருகி வச்சாங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்க்கலாம், வந்தால் நம்ம வீட்லேயே வளர்த்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. அதுவும் ஒரு 2-3 நாள் வாடினதுக்கு அப்புறமா தான் அந்த ஐடியாவே வந்தது. அதுக்கப்புறமா எடுத்துட்டு போய் அப்படியே சும்மா மண்ணில் வந்து சொருகி வச்சோம். ஸோ இப்படி வாங்கி சொருகி வச்சது இவ்வளோ சூப்பராக வளரும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ அதனால தான் இன்னைக்கு அதை உங்கள்கிட்டையும் செஞ்சு காமிக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ அந்த மாதிரி சொருகி வச்சா கண்டிப்பாக வளருமா அப்படின்னா நிச்சயம் வளரும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மார்க்கெட்ல உங்களுக்கு இது போல கட் பண்ண இந்த marikolundhu வந்து கிடைக்கும் இல்லைங்களா. ஸோ அது பார்த்தீங்கன்னா இது போல சில இதுல குட்டி குட்டிவே இருக்கும். ஆனால் மோஸ்ட்லி இதை கட் பண்ணி தான் வந்து கொடுப்பாங்க. இது போல தான் இருக்கும்.
பூஜைக்கு வைக்கிறதுக்காக இல்லை வீட்டில் நீங்கள் இது வந்து marikolundhu பயன்படுத்துங்க. இது போல் வந்து ஒரு கட்டு வந்து வாங்கிட்டு வருவீங்களா? ஸோ இது ஆக்சுவலாக நான் பார்த்தீங்கன்னா 10 ரூபான்னு ஒரு கட்டு வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இப்போது இது போல் கிடைக்கக்கூடிய கட்டு வந்து நீங்கள் அப்படியே இதை ரெண்டாக பிரிச்சுட்டு மண்ணில் வந்து சொருகி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலே இது இந்த மாதிரி இருக்கக்கூடிய கட்டிங்ஸுமே நம்ம சொருகி வச்சா இந்த marikolundhu பொறுத்தவரைக்கும் நல்லா சூப்பராக வளர்ந்து வருது. அது நாங்களே இப்போதான் தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால இனி வந்து நீங்கள் மார்க்கெட்டில் கிடைச்சதுன்னா இது போல இருக்கிறதே வாங்கி வைங்க. வேரோட தான் இதை வந்து வாங்கிட்டு வந்து வைக்கணும் இல்லை, இது கட்டிங்ஸ்லேயே வளர்த்தலாங்கிறது இப்போதான் தெரிஞ்சுது. நான் அதை காமிக்கிறேன், வீடியோட எண்டில் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு சூப்பராக வளர்ந்துருக்கு அப்படின்னு. ஸோ நார்மல் சாயில் தான், நம்ம வீட்டோரமாக இருக்கக்கூடிய மண். நம்ம வழக்கமாக மற்ற செடிகளுக்கு வளர்த்துறதுக்கு என்ன மண் எடுக்கிறோமோ அது போல் அதுவே எடுத்துக்கோங்க. ஸோ நாங்கள் இந்த அளவுக்குலாம் பார்த்து பார்த்தெல்லாம் மண்ணெல்லாம் வைக்கல. சும்மா அந்த 2 தொட்டி இருந்தது வீட்டு பக்கத்தில், அதில் இந்த கட்டிலேருந்து ரெண்டாக பிரிச்சுட்டு, ஏன்னா மீதியானதான் நாங்கள் வந்து நட்டு வச்சோம்னு சொன்னோம் இல்லைங்களா, அதை இப்படி சும்மா எடுத்துட்டு மண்ணில் இது போல் சொருகி வச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ், போதும். பொதுவாக சொல்லுவாங்க இது போல் இருக்கக்கூடிய செடிகள் வந்து வேரோட வைக்கணும்னு தான் சொல்லுவாங்க. பட் அதெல்லாம் இல்லை. பட் இந்த டைம் நாங்கள் ட்ரை பண்ண நாங்கள் வச்ச எல்லா செடியுமே வந்து பார்த்திங்கன்னா இது போல் இருந்த அந்த இலைகள் வந்து எல்லாமே தழைஞ்சு வந்துருச்சு. ஸோ தண்ணியுமே வந்து நாங்கள் கரெக்டாக அளவோடு தான் வந்து ஊற்றிருந்தோம். இது போல் வச்சு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ட்ரை பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி மழை காலமாக இருக்க டைமில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் வளருது. ஸோ இது போல் தான், இதே போல் ஒரு பாட்டில் தான் நாங்கள் வந்து வச்சுருந்தோம். அது எப்படி வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் சொன்னேன் இல்லைங்களா, ஸோ அந்த ஸ்டெம் வந்து எல்லாமே பாதி பாதியாக பிரிச்சுட்டு இது போல் வந்து வச்சு விட்டுருந்தோம், சொருகி வச்சுருந்தோம். மண்ணு கூட உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஏன்னா பெருசாக அது வந்து ஃபுல்லாக இருக்கக்கூடிய பாட்டில் கூட போட்டு வைக்கல, அது பாதி அளவுக்கு தான் இருந்தது. அதுலேயே சும்மா அப்படியே அந்த குச்சி வந்து சொருகி வச்சது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாமே தழைஞ்சு வந்துருச்சு பாருங்க. ஸோ தண்ணியோட அளவு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு ஒரு டைம், அதாவது இந்த ஈரப்பதம் நல்லா நமக்கு தெரியும் இல்லைங்களா, தண்ணி நல்லா ட்ரை காஞ்சிருக்கு அப்படின்னா அந்த ஸ்டேஜில் மட்டும் நாங்கள் ஊற்றி விட்டது தான். ஆனால் நல்லா வளர்ந்து வந்திருக்கு. இத்தனை நாள் இது தெரியாமல் போயிடுச்சு நம்ம. ஏன்னா நிறைய பேர் எங்கிட்ட வந்து இந்த மறிக்கொழுந்தே வந்து நிறைய பேர் எங்கிட்ட கேட்டிருந்தீங்க. ஸோ நான் ட்ரை பண்ணி பாருங்க. இது மட்டும் இல்லை, வீடியோ எண்டில் நான் இன்னொரு தொட்டிலையும் வச்சிருந்தேன், அது எப்படி வளர்ந்துருக்கு அப்படிங்கிறதையும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக வளர்ந்தது. ஸோ அதனால் இனி வந்து உங்களுக்கு இது போல் கட்டிங்ஸ் கிடச்சதுன்னா, கட்டிங்ஸ் இல்லை வீட்டுக்கு பூஜைக்காக வாங்கிட்டு வந்தாலும் அதில் இருக்கக்கூடிய ஒரு 2 கட்டிங்ஸ் எடுத்து நீங்கள் இது போல் மண்ணில் வந்து சொருகி வைங்க, தாராளமாக வளரும். இப்போ இது வரலும் பார்த்தீங்கன்னா இதில் நான் எதுவும் உரமோ அதெல்லாம் எதுவுமே போடலை, அந்த கட்டிங்ஸை சொருகி மட்டும் தான் வச்சுருக்கேன். அதை சொருகி வச்சுல ஒரு 2 இது போல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழுகி போயிடுச்சு. ஆனால் மற்றது எல்லாமே வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ அந்த marikolundhu வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங்ஸ் வந்து நிறையாவே இருந்தது பூஜைக்கு வாங்கினப்போ. அதனால பாதி அளவு வந்து அந்த சின்ன தொட்டிலையும் மீதியை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி இந்த 7 டேஸ் ரோஸ் செடி வந்து வச்சிருக்கேன். ஸோ அதில் ஓரமாக இருந்துச்சு, சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு தான் சொருகி வச்சது. ஏன்னா வைக்கும்போது வந்து அந்த அளவுக்கு நம்பிக்கை இது வந்து வளருமா அப்படிங்கிறது சந்தேகமாக தான் இருந்தது. அதனால சொருகி வச்சோம். ஆனால் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப நல்லா வளர்ந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அது க்ரோத் ரொம்ப நல்லா இருக்கு. என்ன சொல்ல போனால் அந்த சின்ன தொட்டியை விட இப்போ இந்த பெருசில் வச்சிருக்கிறீங்களா, இதில் வந்து நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக வந்து வளர்ந்துருக்கு. இப்போ இருக்கக்கூடிய இலைகள் எல்லாமே புது இலைகள் தான். நான் வச்சதை விட நல்லாவே க்ரோத் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் இனி வந்து marikolundhu வாங்கணும் அப்படின்னு, செடி வளர்த்தணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கடையில் கிடைக்கக்கூடிய அந்த கட்டிங்ஸ் அந்த செடியவே வாங்கிட்டு வந்து நீங்கள் அழகாக இது போல் மண்ணில் சொல்லி வைக்கலாம். சூப்பராக வளர்ந்து வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.